ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகமே பணம் இருக்கோ இல்லையோ, கஷ்டம், பிரச்சனைகள், அதுலேயும் உழண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இந்த களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 20/5/2024 முதல் 12/6/2024 வரைக்கும் 24 நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அவரோட ராசி, சொந்த வீடு, சொந்த வீட்டிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறார். யாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்த வீடுனாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் அதீத சந்தோஷத்தில் தான் இருப்பார். 12 ராசிக்கும் சந்தோஷத்தை தான் கொடுக்க போகிறார். இருந்தாலும் சில விஷயங்களில் சில எச்சரிக்கைகளையும் கொடுப்பார். டேய், இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும்னு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஏன் 24 நாட்கள் அப்படின்னா, எப்போவுமே சந்திர பகவான் வேகமாக சுற்றுவார், அடுத்தது புதன், அடுத்தது சுக்கிரன், இப்படி சூரிய பகவானை வேக வேகமாக சுற்றின்னு இருப்பார். ஆக இந்த சுக்கிர பகவான் 24 நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ணிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி நிறைய உடனே உடனே வரும். அடுத்தடுத்து பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த கோவிலுக்கு போனால் வெற்றி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக போட போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும், பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு இந்த பெயர்ச்சி சரியாக அமையலையே, இந்த குரு பெயர்ச்சி சரியாக அமையலையே அப்படின்னு. அதுக்கெல்லாம் சுய ஜாதகம் பார்க்கணும். உங்களோட சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்பிளேல பாருங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். நீங்கள் நல்ல ஜாதகம் பார்த்துக்கலாம். அதேமாதிரி திருமண பொருத்தமும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முதல்ல உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரோ சூப்பர்.
நீங்கள் சாதாரணமாக சர்வைவ் பண்ணணும்னு நினச்சா கூட ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கிறது அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா உங்களுக்கு இவர் வந்து சுகாதிபதி, அதே சமயம் பாக்கியாதிபதி, 4, 9 கூடைய அதிபதி. பெரிய விஷயம். இந்த கும்பராசிக்காரர்கள் கும்பம் போல உயர்ந்து நிற்கணும்னு நினைக்கிற சிந்தனை உடையவர்கள். அந்த வகையில் அந்த சிந்தனைகளுக்கு வெற்றி கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். 4, 9 கூடைய அதிபதி. அந்த 4, 9 கூடைய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு சகாயஸ்தானமாகிய 3ஆம் இடத்துல இருந்தார். ஓரளவுக்கு உடன்பிறப்புகள் ஆதரவாக இருந்தாங்க. சில பேருக்கு வந்து சில நன்மைகள்லாம் நிறைய நடந்துட்டுருக்கு. உத்தியோகத்துலேயும் ஓரளவுக்கு தைரியமாக ஒரு எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணீங்க. தொழில் வியாபாரத்துலேயும் நிதானமாக போனீங்க, ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருந்தது. அந்த வகையில் இந்த சகாயஸ்தானத்தை விட்டு விலகி இந்த 4, 9 கூடைய அதிபதி சுக்கிர பகவான் இப்போ உங்களோட சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 4ஆம் இடம்ங்கிறது அற்புதம். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் ஈஸியாக பண்ணிடுவீங்க. சுகாதிபதி சுகஸ்தானத்திலே இருக்கார், அவரே பாக்கியாதிபதி. அப்போ உங்களுக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை ரொம்ப எளிதாக கிடைக்கும். அதாவது நீங்கள் ஒரு திட்டம் போடுவீங்க, என்னென்னா இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் போயிட்டு நம்ம ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரலான்னு. ஆனால் எசக்கு பிசகா நீங்கள் போயிட்டு ஒரு துணிக்கடைகளை போயிட்டு எதையாவது உங்களுக்கு அழகாக வாங்கிட்டு வந்துடுவீங்க. நீங்கள் வேறு யாருக்கோ வாங்க போவீங்க, உங்களுக்கு வாங்கிப்பீங்க. அந்த வகையில் ஒரு முக்கியமான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். அவங்களோட வீட்டு விசேஷங்களில் நீங்கள் முத ஆளாக கலந்துக்கிட்டு சில நன்மைகளெல்லாம் நீங்கள் அடைவீங்க. என்னென்னா உங்கள்கிட்ட அந்த ஒரு பவர் இருக்கிறதுனால நீங்கள் அவங்களுக்கு ஒரு சில வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க. அதனாலே அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும், மரியாதை இருக்கும். அந்த மரியாதையை வெளிக்காட்டுவாங்க அந்த இடத்துல. அப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்களின் மூலம் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. இந்த புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர் வாங்குறதுக்கெலாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரொம்ப நாளாக வெளியூர் போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ அந்த இது வாய்ப்புகள் சாதகமாக அமையும். 20/5/2024 முதல் 27/5/2024 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி. இந்த நேரத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அது மூலமாகவே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான்னாலே சந்தோஷம்தான், சந்தோஷம் அதிகமாகும். அதே நேரத்தில் இந்த வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்கள நீங்கள் இன்வைட் பண்ணுவீங்க. அவங்க உங்கள் வீட்டுக்கு வந்து சில முக்கியமான ஒரு வேலைகளெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதுவே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதேமாரி நண்பர்கள் இந்த நேரத்தில் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கனாலே இயற்கையாகவே நண்பர்கள் வட்டாரம் நிறைய பெருசாக இருக்கும்.
அந்த வகையில் நண்பர்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. 28/5/2024 முதல் 7/6/2024 வரைக்கும் பகைருண ரோகாதிபதி சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் பண்ணும்போது நீங்கள் உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? அதே மாதிரி சில பேர் வந்து உத்தியோகம் நிமித்தமாக வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போகலாமாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். அது அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த தொழில் வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த சக வியாபாரிகள்லாம் போட்டி போட்டுன்னு உங்ககிட்ட மல்லு கட்டுவாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ரேட்டை சொல்லுவீங்க, அவங்க ஒரு ரேட்டை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு வந்து சில நேரங்களில் ஒரு குழப்பத்தை கொடுக்கும். அதனாலே நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். தொழில் பண்ணுறவாள்லாம் சுய தொழிலாக இருக்கட்டும், கூட்டு தொழிலாக இருக்கட்டும், கவனமாக இருந்தாலே வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சில நேரங்களில் மனசில் ஒரு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தால் நீங்கள் தெளிவாக யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். கும்பராசிக்காரர்கள் தெளிவாக உட்காந்து யோசித்தாலே நல்லது நடக்கும். அடுத்தபடியாக 8/6/2024 முதல் 12/6/2024 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் 3 10 குடைய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மனசில் ஒரு தைரியம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். எந்த ஒரு வேலையும் என்னால் செய்ய முடியும்பா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி. இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள், இந்த இளைய உடன்பிறப்புகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. முக்கியமாக இந்த கும்பராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு பொன்னான காலம். நல்ல பதவி வாய்ப்புகள் இதெல்லாம் தேடி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ரொம்ப ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்வீங்க, அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதேமாதிரி உத்தியோகத்துலேயும் மேலதிகாரிகளை கூடுமானவரை அனுசரித்து போயிடுவீங்க. அதனாலே உங்களுக்கு நிறைய வரவேண்டிய சில வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு புதுசாக வேலை தேடக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு நல்லபடியாக அமையும். ஆக இந்த சுக்கிர பகவான் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு, 4ஆம் இடத்து அதிபதியும் பாக்கியாதிபதியுமான சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு பல விதங்களிலும் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.